குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, இந்த மாதத்தின் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ வேங்கடவா திருமலையில் வீற்றிருக்கும் வேங்கடவா. ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. இன்றைக்கி சட்டோனு. அதே மாதிரி பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் மழையா என்ன ஏதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் மழையா என்ன ஏதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலம் ஃபுல்லாக கோயிலுக்கு கூட போக முடியல. பகல் ஃபுல்லாக மழை, நைட் ஃபுல்லாக மழை, கரண்ட் இல்லை. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. நைட்டு 10-11 மணி இருக்கும். அதனால் உங்கள் ஊர்லெல்லாம் மழையா என்னங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ கூட எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. கோவிலுக்கும் போக முடியல, பூ கூட வாங்க முடியல. வீட்டில் இருந்த பூவே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு நான் இது பண்ணுறேன். இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. அவ்வளோ அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் என் பெருமாள். இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்கிறாரு. இன்றைக்கி என்ன போட்டிருக்குதுன்னா, இதில் என்னது பஞ்சாங்கத்தில் மாத சிவராத்திரி, கேதாரேஸ்வர விரத முடிவு, சஸ்திரஹத்த மாலயம், அதாவது துர்மரணம் சிறுவயதில் நேரிட்டவர்களுக்கு இன்னைக்கு கொடுக்கணும். நாளைக்கு சர்வ மாகாளய அமாவாசை, பிண்டப்பித்ரு. நம்ம வந்து எப்படி பண்ணுங்கிறத இந்த வாரம் முழுக்க நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நம்ம வந்து அழகான அருமையான புரட்டாசி மாதத்துலேயும் இருக்கோம், மாகாளய அமாவாசையிலையும் இருக்கிறோம். அதே மாதிரி நாளான்றைக்கு, அதாவது நான் திங்கட்கிழமை இஷ்டி ஆஸ்மீன சுத்தம் நவராத்திரி பூஜை ஆரம்பம், கோக்ரீன பிரதிப தௌ ஹித்ர பிரதிபட் துலாயனம் 11:41 20 இரவுன்னு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு நாள். பயங்கர காலே வைக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ மழை. உங்கள் ஊரில் எப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓம் கோவிந்தாய நமோ நமக. ஓம் ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்ய ஜாமாத்திரம் முனிம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதாய முன. இது வந்து கூரத்தாழ்வார் அருளியது, பொதுத்தனியன்களது. முனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. இது வந்து கூரத்தாழ்வார் அருளியது. அப்படி இதை போட்டிருக்காங்க. ஆளவந்தார் அருளி செய்தியது. மாதா பிதா யுவதயஸ் தனாய விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர் வகுலாபிரமம் ஸ்ரீமத் ததக்ரியுகாலம் பிரணயாமி மூர்த்தனா. பராசர பட்டர் அருளியது. நாதமுனிகள் அருளி செய்தது. திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் அருளி செய்தது. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமன முடையீர்கள் வரம்பொழி வந்தெல்லை கூடுமினோ நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று பாடு மனமுடைப்பத்தருளில்லீர் வந்து பல்லாண்டு கூறுமினோ. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் படிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நீங்கள் என்னென்ன காய்கறிகள் சமைப்பீங்கன்னு சொல்லுங்கள். முக்கியமாக நாம் வந்து அவருக்கு பிடித்தது, அதாவது ஒரு சிலர் வந்து மாவிளக்கு போடுறாங்க. நாங்கள் மாவிளக்கு போட மாட்டோம். சாப்பாடு ஒரு சிலர் கலவை சாதம் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து நாங்கள் வந்து சாதம், குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, அவியல் இதெல்லாம் தான் வச்சு நாட்டு காய்கறிகள் வச்சு நாங்கள் படைப்போம். அவ்வளோதான் எங்களோட வழக்கப்படி. அப்புறம் கோவிந்தான்னு பக்கத்துலலாம் போய் சொம்பு எடுத்துகிட்டு போய் ஒரு 4 வீட்டில் வாங்கிட்டு வந்து அப்புறம் சாப்பாடு அதையும் இது பண்ணுவோம். 2 பேருக்கு யாருக்காவது அன்னதானம் கொடுப்போம். இன்றைக்கி வந்து அதனால் அந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். ஒரு ஒருத்தருடைய என்ன வழக்கமோ அதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி வந்து மாகாளி, அதாவது இன்றைக்கி ஏழுமலையானுக்கு சாமி ரூமில் படையல் போட்டு, நீங்கள் அப்படி வந்து இன்றைக்கி சிறு வயதில் இறந்தவர்களுக்கு ஹாலில் படையல் போடுங்க. இன்று அவருக்கு நாம் இதுதான் செய்வோம். அதே மாதிரி சுண்டல், பொங்கல் உங்களுக்கு என்ன முடியுதோ அவருக்கு ஸ்வீட்டு ஏதோ ஒன்று உங்களால் முடிந்ததை வாங்கி வச்சு நிவேதனம் பண்ணுங்கள். பாயாசம் ரொம்ப பிடிக்கும்னாலும் பாயாசம் ஒரு ஸ்வீட் வைங்க. அது வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து மகாலய பட்சம், முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களை நினைத்து நாம் இது இது பண்ணுவோம். அதனால் இன்றைக்கு அழகான முதல் சனிக்கிழமை. ஒரு ஒருத்தர் வந்து நாலாவது சனிக்கிழமை இது பண்ணுவாங்க. மூணாவது சனிக்கிழமை பண்ணிவிட்டு படையல் போடுறது எப்படி அவங்களுக்கு வழக்கமோ அது மாதிரி செய்வாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வழக்கமோ அதை செய்யுங்க. நாராயணா நாராயணா கோவிந்த். எல்லாருமே நாமம் போட்டுக்குவாங்க. நாராயணா நாராயணா குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ராம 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 நா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். காட்டிலும் இருப்பான் நாட்டிலும் இருப்பான் காருண்யமூர்த்தி. கள்ளத்தனமே ஆயர்கள் வீட்டில் வெண்ணெய் உண்டவன் நாராயணன். பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள் அனைத்திலும் இருப்பான் நாராயணன். பக்தருக்கருளும் நாராயணன். பார்த்திபனுக்கு ஒரு நாராயணன். புல்லாங்குழலும் ஒரு நாராயணன். கர்ணனுக்கும் அதே வைகுண்டநாதன் நாராயணன். நாராயண ஹரிநாராயணன் நலமே அருள்வாய் நாராயணா. திருவருள் தருவாய் நாராயண. ஊழ்வினை தீர்ப்பாய் நாராயணா. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணா, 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 ஓம் நாராயணா, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போதும், வேறு ஒன்றும் வேணாம். கோவிந்தா ஹரி கோவிந்தா, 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 கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.